இயற்கையின் சக்தியாம் அன்னை பராசக்தியினுடைய பாதம் பணிந்து சிவப்பரம்பருடைய குருவருளையும் திருவருளையும் நெஞ்சகத்தே நிறுத்தி அந்தண சிவாச்சாரியார்களே, சைவ பெரியோர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, பெரியோர்களே, குழந்தைகளே, தாய்மார்களே, அனைவருக்கும் அடியனுடைய பணிவன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்றைய இந்த நற்பொழுதிலே போதாயன அமாவாசை என்று சொல்லப்படுகிற சைவ வழிபாட்டிலே சிறப்பிடம் பெறுகிற விரத அனுஷ்டானங்களில் ஒன்றாகவும் எங்களுடைய சாஸ்திர விதிகளிலே போற்றப்படுகின்ற போதாயன அமாவாசை திதி நன்னாள் பற்றி இறை கைங்கரியத்தின் காரணமாக சிந்திக்கலாம் என நினைக்கிறேன். போதாயன அமாவாசை என்பது சதுர்த்தசி திதி அன்று அமாவாசை வரும் பட்சத்தில் அது போதாயன அமாவாசை என்று சொல்லப்படுகிறது. இந்த போதாயன அமாவாசையானது போர் தொடங்குவதற்கும் மந்திர தீட்சை பெற்று சித்தியடையவும் ஏற்ற நன்னாள் என்று சோதிட சாஸ்திரங்கள் வாயிலாக நாங்கள் அறிய கிடைக்கிறோம். போர் தொடங்குவதற்கும் மந்திர தீட்சை வருவதற்கும் உகந்த நாளாக போதாயன அமாவாசை நன்னாள் விளங்குகிறது. நாங்கள் எங்களுடைய நடைமுறை வாழ்வியல்லே, சைவ வாழ்வியல்லே அமாவாசை பற்றி நாங்கள் அதிகம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அமாவாசை விரதம் பற்றி அறிந்திருக்கிறோம். இந்த போதாயன அமாவாசை என்றால் என்ன, அந்த போதாயன அமாவாசையினுடைய சிறப்புகள் பற்றி இந்த பொழுதிலே சிந்திக்கலாம் என நினைக்கிறேன். போதாயன அமாவாசையானது சாஸ்திரங்களிலே போர் தொடங்குவதற்கும் மந்திர தீட்சையை பெற்றுக்கொள்வதற்கும் மந்திர உச்சாடனத்தை சொல்லி இறைவனுடைய அருளினாலே மந்திர சித்தியை பெற்றுக்கொள்வதற்கும் ஏற்ற நாளாக இந்த போதாயன அமாவாசை நன்னாளை சொல்லப்படுகிறது. சாஸ்திரங்கள் இதை அழகாக சொல்லுகிறது.
மகாபாரதத்திலே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் செய்த திருவிளையாடல் தான் அங்கே மகாபாரத யுத்தம் நடைபெறுகிறது. அந்த மகாபாரத யுத்தத்திலே இந்த போதாயன அமாவாசை என்று சொல்லப்படுகிற நன்னாளானது முதலிலே மகாபாரத கதையிலே நாங்கள் அறிந்து கொள்ளுகிறோம். கிருஷ்ண பகவான் பஞ்சபாண்டவர்களின் பொருட்டு ஆடிய திருவிளையாடலாக, கிருஷ்ணனுடைய லீலையாக இந்த போதாயன அமாவாசை நன்னாள் விளங்குகிற சிறந்த பாங்கினை நாங்கள் மகாபாரதத்தை கற்பதனூடாக அறிந்து கொள்ளுகிறோம். இந்த போதாயன அமாவாசைக்கு ஒரு கதை இருக்கிறது. போதாயன அமாவாசையினுடைய தொடக்கம், தோற்றம், அதனுடைய சிறப்புகள் பற்றியெல்லாம் நாங்கள் எங்களுடைய சமய சாஸ்திரங்கள், புராண இதிகாசங்கள் வாயிலாக நாங்கள் அறிந்து கொள்ளுகிறோம். போதாயனர் என்று ஒரு மகரிஷி விந்திய மலைக்கு தெற்கு பக்கத்தில் வாழ்ந்ததாக புராண இதிகாச நூல்களிலே நாங்கள் காணுகிறோம். போதாயனர் மிக சிறந்த ஒரு மகரிஷியாக விளங்கியிருக்கிறார். அவர் விந்திய மலையினுடைய தெற்கு பக்கத்தில் வாழ்ந்ததாக நாம் அறிந்து கொள்ளுகிறோம். இவருடைய வம்சம் போதாயன சூத்திரத்தை சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. எங்களுடைய சைவ வாழ்வியல்லே, சைவ நடைமுறையிலே, சைவ பொன் வாக்காக பழமொழியாக சொல்லுவார்கள். கோத்திரம் தெரியாதவர்களுக்கு காசீவ கோத்திரம், சூத்திரம் தெரியாதவர்களுக்கு போதாயன சூத்திரம் என்று சொல்லுகிறார்கள். போதாயன சூத்திரம் பற்றி காஞ்சி பெரியவர் மிக உயர்வாக கூறியிருக்கிறார். அவருடைய அந்த கூற்றை நாங்கள் கற்பதனூடாக போதாயனர் சூத்திரத்தினுடைய சிறப்புகளையும் அந்த மகரிஷியினுடைய அருமை பெருமைகளையும் அற்புதங்களையும் நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. போதாயன சூத்திரம் என்ற நூலிலே அமாவாசை பற்றி எழுதியவர் போதாயனர் என்ற மகரிஷி என்று சொல்லப்படுகிறது. அவர் அந்த நூலிலே அமாவாசை பற்றி எழுதியிருக்கிறார். இவரது சீடரான அபஸ்தம்பருக்கும் திதிகளை நிர்ணயம் செய்வதில் சில கருத்து முரண்பாடு ஏற்படுகிறது. போதாயனர் இடத்திலே நிறைய சீடர்கள் இருக்கிறார்கள். மகரிஷியாக, தலைமை சீடரா ரிஷியாக இருந்து, குருவாக இருந்து மாணவர் பரம்பரையை உருவாக்குகிறார். இந்த சாஸ்திரங்களை வரையறுப்பதிலே வல்லவராக இருக்கிறார் இந்த போதாயனர். அவருடைய சீடர்களில் ஒருவராக ஆபஸ்தம்பர் என்பவர் இருந்து வருகிறார். ஆபஸ்தம்பரும் இந்த சோதிட கணிப்புகளிலே, திதி நிர்ணயங்களிலே சிறந்தவராக, உயர்ந்தவராக இருக்கிறார். ஒரு பொழுது குருவாகிய போதனாயருக்கும் ஆபஸ்தம்பருக்கும் இடையிலே இந்த திதிகளை கணிப்பது தொடர்பான கருத்து முரண்பாடு ஏற்பட இருவரும் கருத்து ரீதியாக வேறுபட்டுக் கொள்ளுகிறார். இதன் விளைவாக ஆபஸ்தம்பர் குருவிடமிருந்து விலகி தனியாக சூத்திரம் இயற்றினார் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளுகிறோம். இதுவே ஆபஸ்தம்பர் சூத்திரம் என்று அறியப்படுகிறது. இருவர் வழியிலும் போதாயனார் ஆபஸ்தம்பர் இருவருடைய வழியிலும் வைதிக கிரியைகள் செய்யும் முறை இன்றளவும் எங்களுடைய கிரியைகள் நடைபெறுகிற பண்பாட்டிலே நாங்கள் சமய நடைமுறைகளிலே பார்க்கிறோம். இருவருடைய வழியிலும் வைதிக கிரியைகள் நடைபெறுகிறது. போதாயன சூத்திரத்தை சேர்ந்தவர்கள் அமாவாசை தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாளே போதாயன அமாவாசை என்று நாங்கள் அறிந்து கொள்ளுகிறோம். இந்த போதாயன அமாவாசை பற்றி கருத்தானது முதன் முதலிலே மகாபாரதத்திலே நாங்கள் அறிந்து கொள்ளுகிறோம். மகாபாரத யுத்தத்திலே பாண்டவர்கள் போரிலே வெற்றி பெறும் பொருட்டு மகாவிஷ்ணுவாகிய கிருஷ்ண பகவான் செய்த அந்த லீலையை நாங்கள் மகாபாரதத்திலே பார்க்கிறோம். இந்த போதாயன அமாவாசையினுடைய சிறப்புகளையும் அதனுடைய தொடக்கத்தையும் நாங்கள் மகாபாரதத்திலே கூற கிடைப்பதையிட்டு நாங்கள் அங்கே அறிந்து கொள்ளுகிறோம். மகாபாரதத்திலே கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையிலே கருத்து முரண்பாடு ஏற்பட்டு இருவரும் இனிமேல் சமாதானமில்லை, சண்டை என்ற நிலைக்கு வந்துவிடுகிறார். மகாபாரதத்திலே பாண்டவர்கள் கௌரவர்கள், துரியோதனன் முதலாகிய கௌரவர்களும் தர்மன் முதலான பாண்டவர்களுக்கும் இடையிலே சமாதானம் ஏற்படாது யுத்தம் புரிகின்ற நிலைக்கு இருவரும் தள்ளப்படுகிறார்கள். யுத்தமே ஒரு தீர்வாக அங்கே கௌரவர்களினாலே திணிக்கப்படுகிறது. அந்த மகாபாரதத்திலே கௌரவர்களும் பாண்டவர்களும் சமாதானம் ஏற்படாமல் இனிமேல் யுத்தம்தான் ஒரே தீர்வு என்ற தீர்மானத்துடன் துரியோதனன் யுத்தத்தில் தனக்கே வெற்றி பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். இப்பொழுது யுத்தம் என்று முடிவாகிவிட்டது. துரியோதனன் யுத்தத்தின் மூலம் வெற்றியை அடைந்து விட வேண்டும், பாண்டவர்களை வெற்றி கொள்ள வேண்டும் என்று கௌரவர்களின் தலைவனாகிய துரியோதனன் ஆசைப்படுகிறான், விருப்பப்படுகிறான். அந்த போரிலே வெற்றி பெறுவதற்கான உபாயங்கள், வழிகளை எல்லாம் துரியோதனன் அங்கே மேற்கொள்ளுகிறான்.
இந்த மகாபாரத யுத்தத்தை, அந்த பெரு யுத்தத்தை எந்த நாளில் ஆரம்பித்தால் வெற்றி கிடைக்கும் என்பதை துரியோதனன் அறிவதற்கு ஆசைப்படுகிறான். அப்படி அறிய விளைந்த துரியோதனன் எந்த நாளில் போர் தொடங்கினால் எமக்கு வெற்றி கிட்டுமோ அந்த நன்னாளை குறித்து தருமாறு பஞ்சபாண்டவர்கள் ஒருவனாகிய சகாதேவனிடத்திலே கேட்கிறான். சகாதேவன் இந்த சாஸ்திரங்களிலே வல்லவனாக இருக்கிறான். திதிகள் சாஸ்திர நிர்ணயங்களிலே சிறந்தவனாக, அறிந்தவனாக, அறிவுள்ளவனாக நாங்கள் சகாதேவனை பார்க்கிறோம். அப்பொழுது துரியோதனன் பஞ்சபாண்டவர் ஒருவராகிய சகாதேவனை பார்த்து கேட்கிறான், நாங்கள் போர் தொடங்க இருக்கிறோம், எந்த நாளில் போர் தொடங்கினால் நமக்கு வெற்றி கிட்டுமோ அந்த போர் தொடங்குவதற்குரிய நல்ல நாளை குறித்து தருமாறு துரியோதனன் தனக்குள்ளே நினைத்து கொண்டு சகாதேவனை நோக்கி சொல்லுகிறான். இந்த யுத்தத்தை தொடங்க இருக்கிறோம், இந்த யுத்தம் தொடங்குவதற்கான ஒரு நல்ல நாளை குறித்து தரும்படி சகாதேவனிடத்திலே துரியோதனன் கேட்கிறான். சகாதேவன் தர்மத்திற்கு கட்டுப்பட்டவன் அல்லவா? தர்ம வழியிலே அங்கே பஞ்சபாண்டவருடைய தர்மனுடைய அண்ணனுடைய வழியிலே தர்ம வழியிலே வாழ பழக்கப்பட்டவன், தர்மத்தின் வழியிலே பயணித்துக் கொண்டிருப்பவன் சகாதேவன். சகாதேவன் தர்மத்திற்கு கட்டுப்பட்டு அமாவாசை திதி நாளன்று யுத்தத்தை ஆரம்பித்தால் தங்களுடைய படை வெற்றி நிச்சயம் கிட்டும் என்று அறிவுரை சொல்லுகிறான். இப்பொழுது மகிழ்ச்சியோடு துரியோதனன் யுத்தத்திற்குரிய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்கிறான். இந்த செயற்பாட்டை எண்ணி பஞ்சபாண்டவர்கள் மனம் கவலை அடைகிறார். இதை அறிந்து கொண்ட பஞ்சபாண்டவர்கள் கவலை அடைகிறார்கள். கிருஷ்ண பகவானிடத்திலே செல்லுகிறார்கள். கிருஷ்ணரிடம் இனிமேல் என்ன செய்வது என்று கேட்க ஸ்ரீ கிருஷ்ணரும் கவலைப்படாதீர்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கிருஷ்ண பகவாத்மா புன்முறுவல் செய்கிறார். இப்பொழுது போர் தொடங்குவதற்குரிய நல்ல நாளை, அமாவாசை நல்ல நாளை சகாதேவன் குறித்து கொடுத்து விட்டான். இப்பொழுது பஞ்சபாண்டவர்கள் கவலை அடைகிறார்கள். மகாவிஷ்ணு ஆறுதல் சொல்லுகிறான், நான் இருக்கிறேன், நீங்கள் ஏன் கவலை கொள்ளுகிறீர்கள், அஞ்ச வேண்டாம் என்று கிருஷ்ண பகவான் புன்முறுவல் பூக்கிறான். நான் பார்த்துக் கொள்ளுகிறேன் என அவருக்கே உரிய புன்னகையோடு கூறிவிட்டு அமாவாசைக்கு முதல் நாளே கிருஷ்ணன் நதிக்கரையிலே அமர்ந்து திதி கொடுப்பதற்கு தயாராகிவிட்டான்.
இந்த அமாவாசை திதி நாள் பிதிர் தர்ப்பணம் செய்வதற்கு உகந்த நாளாக சொல்லப்படும். எங்களுடைய சைவ வழிபாட்டிலே தந்தையை இழந்தவர்கள் மரணமடைந்த தந்தையின் பொருட்டு இந்த அமாவாசை நாளிலே திதி தர்ப்பணம் செய்வார். அதைவிட எங்களுடைய இறந்த ஆன்மாக்கள் அனைவருக்கும் திதி தர்ப்பணம் கொடுப்பதற்கும் உகந்த நாளாக அமாவாசை நாள் இருக்கிறது. அந்த மாதத்திலே வருகிற அமாவாசைகளிலே ஆடி மாதத்திலே வருகிற அமாவாசை மிகவும் உயர்ந்த மாதமாக போற்றப்படுகிறது. இப்பொழுது கிருஷ்ண பகவான் தன்னுடைய நாடகத்தை ஆட இருக்கிறான். பஞ்சபாண்டவரை யுத்தகலத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்ற முனைப்போடு கிருஷ்ண பகவான் பஞ்சபாண்டவர்களை வெற்றியடை செய்வதற்காக அமாவாசைக்கு முதல் நாளே, அமாவாசை கூடி வருகிற அமாவாசைக்கு முதல் நாளே அங்கே திதி தர்ப்பணம் செய்வதற்காக தயாராகிவிட்டார். அங்கே கிருஷ்ண பகவான் அமாவாசை நாளுக்கு முதல் நாள் போதாயன அமாவாசை நிகழும். அந்த நாளிலே கிருஷ்ண பகவான் பிதிர்தர்ப்பணம் கொடுப்பதற்கு தயாராகிற பொழுது அங்கே சூரியனும் சந்திரனும் திகைத்துக் கொள்ளுகிறார்கள். அமாவாசை என்பது சூரியனும் சந்திரனும் ஒன்று சேருகிற அந்த தினம், அந்த நாள் அமாவாசை என்று சொல்லப்படுகிறது. சூரிய பகவானும் சந்திரனும் நவக்கிரகங்களிலே 9 கிரகங்களிலே நடநாயகமாக இருப்பவன் சூரியன். அங்கே ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, பாம்பிரண்டும் உடனே என்று சொல்லுகிற அந்த நவக்கிரகங்களிலே ஞாயிறு என்பது சூரியன், திங்கள் என்பது சந்திரனை குறிக்கிறது. இந்த அமாவாசை நன்னாளிலே சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர இருக்கிற அந்த காலப்பகுதி அமாவாசை காலம் என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது சூரியனும் சந்திரனும் கிருஷ்ண பகவானுடைய செயலை பார்த்து குழப்பமடைகிறார். கிருஷ்ண பகவான் திதியை மாறி கணித்து விட்டார்களே, கணித்து விட்டாரோ, நாளை அல்லவா அமாவாசை என்று இருவரும் தங்களுக்குள்ளே பேசி திகைப்படைகிறார். திகைத்து போன சூரியனும் சந்திரனும் ஒன்றாக அங்கே தோன்றி ஒரு சேர கிருஷ்ண பகவானிடத்திலே கேட்கிறார். சூரியனும் சந்திரனும் அங்கே ஸ்ரீராமன் நாராயணன் தவறுதலாக அமாவாசையை கணித்து விட்டார்கள் போலிருக்கிறது என கருதி, நாளைதானே அமாவாசை, என்ன செய்யலாம், நாங்களே இவர்களிடம் நேரில் சென்று விவரத்தை சொல்லுவோம் என்று திகைத்து சூரியனும் சந்திரனும் அங்கே கிருஷ்ண பகவான்.